பொதுவாகவே அகில இந்திய அளவில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை பொறுத்தவரை இன்றைக்கு தேசிய அளவில் தொண்ணூற்றி ஏழு என்கின்ற அளவிலே இருந்திருக்கிறது. ஒரு லட்சம் குழந்தைகள் பிறக்குமானால் அதில் தொண்ணூற்றி ஏழு குழந்தைகள் இறந்து போகிற ஒரு நிலை என்பது அகில இந்திய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் தமிழகத்தை பொறுத்தவரை அது ஐம்பத்தி ஐந்து, அறுபது, எழுபது என்று கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக இருந்து வந்தது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த துறையில் செய்திருக்க செய்து கொண்டிருக்கிற அளப்பரிய சாதனைகளின் விளைவாக இந்த ஆண்டு அது தமிழகத்தை பொறுத்தவரை இந்திய அளவிலான அந்த விகிதம் என்பது தொண்ணூற்றி ஏழு என்றிருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் உலக மக்கள் தொகை தினத்தை அனுசரிக்கிற போது நான் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியில் சொன்னேன், இந்த நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு கூட மிக விரைவில் அந்த பூஜ்ய நிலையை அடைவதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்ய வேண்டும், செய்யும் என்கின்ற வகையில் அன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அந்த அரசு மருத்துவர்களாக இருந்தாலும் தனியார் மருத்துவர்களாக இருந்தாலும் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த சாத்தியமாக ஆகியிருக்கிறது. எனவே இந்த நிலையில் அந்த பெண் சமூகத்திற்கு ஒரு விடியலாக இந்த செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்பது அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கருவுறாமைக்கான காரணங்களை கண்டறிந்து அவற்றிற்கு முழுமையான மருத்துவ தீர்வு காண்பது என்பது இக்காலகட்டத்திற்கு அவசியமான ஒன்று. இது ஏதோ தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருந்து வருகிற ஒரு பெரிய அளவிலான பிரச்சனை. இங்கே குழந்தையின்மை, கருது கருவுறுதல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு ஏஆர்டி தொழில்நுட்பம், அசிஸ்டட் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த மருத்துவமனையில் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய அளவிலான செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழக தமிழ்நாடு அரசு கூட இந்த செயற்கை கருத்தரித்தல் மைய மையங்களின் மூலம் ஏழை எளிய மகளிருக்கு இந்த கருத்தரித்தலுக்கான அந்த காரியத்தை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொன்னதற்கு பிறகுதான் சென்னையில் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் அமைக்கப்படும் என்று அறிவித்தோம். அந்த அறிவிப்புக்கு ஏற்ப இப்பொழுது ஆறு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஜூன் திங்கள் ஏழாம் தேதி நான் எழும்பூரில் இருக்கிற மருத்துவமனையில் ஒரு மையத்தை திறந்து வைத்தேன். அந்த மருத்துவ மையத்தை திறந்து வைக்கிற போது கூட மருத்துவர்கள் எல்லாம் சொன்னது, இது இலவசமாக செய்யவே முடியாது, இது பெரிய அளவிலான பொருட்செலவாகும், நாம் ஒவ்வொரு செயற்கை கருத்தரித்தலுக்கும் ஏராளமான நிதி செலவிட வேண்டியது வரும், எனவே ஒரு குறைந்தபட்ச நிதியை அரசின் சார்பில் அறிவிக்கலாம் என்றார்கள். நான் மறுத்து சொன்னது, இது முழுமையாக ஏழை எளியவர்களுக்கு பயன்படுகிற மையமாக இருக்க வேண்டும், ஒரு ரூபாய் கூட வாங்காமல் இதை இலவசமாக செய்வதற்கு நாம் தமிழ்நாட்டில் இதை நடத்திட வேண்டும் என்று சொன்னேன். இது அரசாங்கத்தின் சார்பில் வேறு மாநில அரசுகள் எங்கேயாவது நடத்துகிறதா என்றால் சண்டிகரில் ஒன்று இருக்கிறது, டெல்லியில் ஒன்று இருக்கிறது, மகாராஷ்டிராவில் ஒன்று இருக்கிறது. ஒரு மூன்று மாநிலங்களில் மாநில அரசுகளே நடத்துகிறது. மாநில அரசுகள் மூன்று இடங்களில் நடத்துகிறது, எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளிலும் இருக்கிறது என்றாலும் இந்த மூன்று மாநில அரசுகள் நடத்துகிற அந்த இடங்களிலும் கூட ஒரு கருத்தரிப்பு சுழற்சிக்கு ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது அரசாங்கத்தின் சார்பில் நடத்துகிற அந்த இடங்களிலே. எனவே அவர்களுக்கு ஒரு மக ஒரு குழந்தை பேருக்கு ஏறத்தாழ ஏழுலேருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை அரசாங்கத்தின் சார்பிலேயே செலவழிக்க வேண்டிய அந்த சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்தியாவிலேயே ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் அரசு மருத்துவமனைகளில் இதை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இரண்டு இடங்களில் திறப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு ஒன்றை திறந்து வைத்திருக்கிறோம். பெரிய அளவிலான வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிற சூழலில் கடந்த நிதிநிலை அறிக்கையில் மரியாதைக்குரிய நம்முடைய எதிர்கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த மானிய மானிய கோரிக்கையில் கூட கோவை மற்றும் சேலத்தில் இரண்டு இடங்களில் இந்த ஆண்டு புதிதாக இரண்டு செயற்கை கருத்தல் கருத்தரித்தல் மையங்களை உருவாக்குவதற்குரிய முதற்கட்ட பணிகள் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆக தமிழகத்தை பொறுத்தவரை மிக விரைவில் இன்னும் ஓரிரண்டு ஆண்டுகளில் நான்கு மையங்களில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், இலவச செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் உருவாகவிருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.